அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். எல்லோ கலர் பூ வந்து ஃபஸ்ட்டு பூ இது நம்ம இந்த செடியில் வந்து பூத்துருக்குது. இன்னும் நிறைய வந்து மொட்டெல்லாம் வச்சுருக்குது. நான் வந்து மகாசிவராத்திரிக்கு பாப்பாவோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் லாஸ்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன், தொடரும்னு சொல்லி போட்டிருந்தேன். பாப்பா வந்து ரெண்டு டான்ஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு டான்ஸ் தான் நான் வந்து அதில் வந்து வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். செகண்டு டான்ஸ் வந்து இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டை விட செகண்ட் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு வீடியோவுமே ஒரே டைம் என்னால் ஷேர் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போக வீடியோங்கிறதுனால நான் வந்து இதை அடுத்த வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பாருங்கள்.
ராகம் யமுனா கல்யாணி. இந்நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள.
நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. போக்கடியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவன் அடி வாழ்க. ஓம் நம சிவாய. தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, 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 தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும் நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும் நின்னருள் புகழ்ந்து பணியும். மௌன குருவே கரனே எனையாண்ட நீலகண்டனே, மௌன குருவே கரனே எனையாண்ட நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரனே எனையாண்ட நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. ஆதி அந்தமில்லாகரனே அன்பர் உள்ள வாழும் அரணே, ஆதி அந்தமில்லாகரனே அன்பர் உள்ள வாழும் அரணே, ஆதி அந்தம் இல்லாகரனே அன்பர் உள்ள வாழும் அரணே.
அந்தமில்லா ஹரணே அன்பர் உள்ளம் வாழும் பரனே, ஆதி அந்தமில்லா ஹரணே அன்பர் உள்ளம் வாழும் பரனே.
ஆதி அந்தமில்லாகரனே அன்பர் உள்ள வாழும் அரணே, பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே, பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரணே எனையாண்ட நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரணே எனையாண்ட நீலகண்டனே நீலகண்டனே நீலகண்டனே. நீல கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நீல கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே, மௌன குருவே நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே கரனே எனையாண்ட நீலகண்டனே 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 நீலகண்டனே. தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நீல கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. நீலகண்டனே நீலகண்டனே நீலகண்டனே.
இவங்க தான் cheefguestsutha ராமானுஜம் சொல்லிட்டு ஆக்டர்ஸு. அதுக்கு முதல் நாள் வந்து நம்ம ரோபோ சங்கர் பொண்ணு இந்திரஜா வந்திருந்தாங்க இல்லையா? இப்போ டெய்லி ஒரு சீஃப் கெஸ்ட். மகாசிவராத்திரி அன்னைக்கு சுதா ராமானுஜம் மேடம் தான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து நல்லா வந்து குழந்தைங்கள வந்து வாழ்த்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து வாழ்த்திட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுத்தாங்க. அவங்களால மேலே ஏறக்கூட முடியலை, கையை பிடிச்சி தான் ஏற்றி விடுற மாதிரி இருந்துச்சு, அவங்களால ஏற முடியலை. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாரையும் நிற்க வச்சுட்டு இருந்தாங்க, அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு எப்போவுமே ஒருத்தர் ஒருத்தராக கூப்பிட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்களா. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்களே வந்து மேமே எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு மேமை நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணேன், ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடும், ஃபோன் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குல்ல, அதனால் நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். மேம் வந்து கொடுக்குறப்ப நம்ம எடுத்துக்கலாம் பாப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன் பாருங்கள். டக்குன்னு இவங்க போய் நின்று ஃபோட்டோ தான் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தேன்னா, பார்த்தா கரெக்டாக மேம்க்கு பக்கத்தில் பாப்பா டப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, பேசினா பேசியிருக்காங்க. நான் இவங்க பாப்பாட்ட ஏதோ பேசுகிறாங்களே நான் பார்த்துட்டு வீடியோ ஆன் பண்ணாமல் நான் விட்டுட்டேன். அதுதான் பாருங்கள், பார்த்து பார்த்து எவ்வளோ நேரம் எடுத்தேன், முக்கியமானதை நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணேன். அதுக்குள்ளே சர்டிஃபிகேட்டுமே கொடுத்துட்டாங்க. சர்டிஃபிகேட் கொடுத்ததை கூட என்னால் நேராக எடுக்க முடியலன்னா நான் ஒரு சைடாக நின்னேன். நேராக வந்து ஃபோட்டோகிராஃபர் அவங்க மேம் வந்து யூடியூபர், அவங்களும் யூடியூப் வச்சுருக்காங்க, டான்ஸ் கிளாஸ் பற்றியெல்லாம் போட்டுட்ருப்பாங்க. அதனால் அவங்களோட கேமராமேன் இருக்கிறதுனால அங்கே போய் நம்ம ஃப்ரண்ட்டில் போய் நின்றுட்டு எடுக்க முடியாதுங்கிறனால ஒரு சைடில் நான் வந்து நின்று எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா பேரண்ட்டுமே சைடில் தான். டக்குன்னு மேம் வந்து பாப்பாட்ட பேசினாங்க. இதை ஒரு நிற்க வச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இதை நிற்க வச்சுட்டு இருக்காங்கல்ல, ரொம்ப நேரம் ஆகும் எல்லாரையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நிற்க வைக்க, ஏன் எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கணும்னு சொல்லி நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். ஏன்னா இது ஒரு குரூப்பு, பி குட்டீஸ் இவங்கெல்லாம் பின்னாடி பாப்பாவோட குரூப், அவங்க வே அதுக்கப்புறம் எடுப்பாங்க போல இருக்கு நான் நினச்சிட்டேன். டக்குன்னு அவங்களும் வந்து நிற்க வச்சுட்டாங்க. நிற்க வச்சு மேம் வந்து பார்க்க பாப்பா வந்து பக்கத்தில் நின்னோடனே காட் பிளஸ்ன்னு சொல்லி பேர் என்ன, என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் பாப்பாவை கீழே வந்து நான் கேட்டேன், மேம் என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. இப்படி கேட்டாங்கம்மா, நான் சொன்னேன் அப்படின்ட்டு. அச்சச்சோ நம்ம வந்து எடுக்கலையே, ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருந்திருக்கும் எடுத்திருந்தா, நம்ம எடுக்கலையே அப்படின்னு நினச்சிட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது டக்கு டக்குன்னு நான் ஆன் பண்ண அதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டாங்க. இதுதான் பேசி முடிச்சிட்டாங்க. இப்போல்லாம் பாப்பா கிட்ட நான் ஆன் பண்ணுறேன், முடிச்சிட்டாங்க. டக்குன்னு சர்டிஃபிகேட்டையும் கொடுத்துட்டாங்க. என்னால் கரெக்டாக ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்க முடியல. எல்லாருக்குமே மேம் கொடுக்கல. பிரகன்யா இந்த லெஃப்ட்டு ரைட்டு ஃபஸ்ட்டு பிரகன்யாவுக்கு, அப்புறம் லெஃப்ட்டில் அந்த இந்த ரெண்டே பேருக்கு மட்டும்தான் மேம் கையால் சர்டிஃபிகேட் பாருங்கள். அது ரொம்ப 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 எனக்கு சந்தோஷம். நல்ல பிளெஸ்ஸிங் வந்து பாப்பாவுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஒரு நேரம் தான், நமக்கு அமையிறதுன்னா அதை கரெக்டாக அமைஞ்சிரும்.
பாப்பாவுக்கு வந்து மேம் தான் சர்டிஃபிகேட். ஆனால் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க கொடுக்கல, மேமே கொடுத்து கையில் வச்சு காமிக்க சொல்லி அப்படியே குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நான் எடுக்கிறது கூட பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் வச்சு என்னால் எடுக்க முடியல. சரி பரவாயில்ல, இது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக பாப்பா ஆடி முடிச்சாச்சு. பெர்ஃபார்மன்ஸும் முடிஞ்சதுக்கப்புறம் கோவில்லே வந்து பிரசாதம்லாம் நல்லா பெரிய பெரிய டபரா வச்சு நல்ல பிரசாதம். எப்போவுமே வருஷ வருஷம் இப்படித்தான் சேரெல்லாம் போட்டு ஸ்க்ரீனெல்லாம் போட்டிருந்தாங்க. சரியான கூட்டம். அப்புறம் நாங்கள் பிரசாதம்லாம் பொறுமையாக வாங்கி இருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அண்ணன் ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்களும் நாங்கள் எல்லாருமே தான் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு பாப்பாவை அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மற்ற மற்ற ஸ்கூல்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. இந்த குட்டீஸ்லாம் வந்து நம்ம டான்ஸ் ஸ்கூலில் தான் மேக்கப்லாம் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அண்ணன் வந்து வீட்டில் பாப்பா விட்டுட்டு போனாங்களா. அப்புறம் பாப்பாவை வந்து நான் வந்து ஆரத்தி எடுத்து தான் உள்ளே அழைச்சேன்னு ஸ்கூல் டான்ஸுக்கே எல்லோரும் வந்து பாப்பா சென்டரில் நின்னதுனால மேம்லேருந்து எல்லாருமே அடுத்த நாள் சொன்னாங்க, உன்னையே தான் பார்த்தேன், நீ சூப்பராக ஆடினா, கிரேஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா ஆடினான்னு சொன்னாங்களாம்.
ஆனால் அப்போயுமே ஸ்கூல்லேருந்து வந்தப்பையும் நான் திருஷ்டி சுற்றி போடலை.
நம்ம திருஷ்டி சுற்றி போடவே இல்லையேன்னு நினச்சேன். அப்புறம் இது அதனால் சேர்த்து இன்றைக்கி திருஷ்டி சுற்றி போட்டாச்சு.
ஏன்னா மேக்கப் நல்லா இருந்துச்சு, எல்லாருமே சொன்னாங்க மேக்கப் நல்லா இருக்குது, நான் அழகாக இருக்குது பாப்பான்னு எல்லாருமே சொன்னாங்க.
அவங்க யூனிஃபார்மாக இருக்கிறதுனால தான் அவங்களே மேக்கப்லாம் போட்டு விட்டாங்க. நம்ம பேரண்ட்டு வந்து போட்டுட்டா அவங்க ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போட்டுருவாங்க, டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சிடும், அது நல்லா இருக்காது. இவங்க அப்படியே ஒரு யூனிஃபார்மாக ஒரே மாதிரி இருந்துச்சு. அதுதான் வந்து மேக்கப் அவங்க போடுறதுக்கும் நம்ம போடுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன் நம்ம மெமரிஸ்க்காக.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாப்பா வந்து ப்ளஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி. Thanks for watching. Thank you so much.